பிப்ரவரி மாதத்திற்கு பிறகு பார்க்கும்பொழுது கடந்த ஒன்றரை மாத காலத்தில் பார்க்கும்பொழுது தங்கத்தினுடைய விலையானது கிட்டத்தட்ட ஒரு பதினேழு சதவீதம் என்ற அளவுக்கு அதிகரித்து காணப்படுகிறது. அமெரிக்க டாலர் இண்டெக்ஸ் பார்க்கும்போது நூற்றி நான்கு என்ற குறியீடாக இருக்கிறது. இருந்த போதிலும் பார்க்க ஏன் தங்கம் விலை அதிகரித்து காணப்படுகிறது? ஸோ தங்கத்தினுடைய தேவை தொடர்ந்து சீனாவுடைய முதலீடு முதலீடாக அதிகரித்து காணப்படுவது தங்கத்தினுடைய விலையேற்றத்திற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. தங்கத்தினுடைய விலை இந்திய அளவில் எப்படி இருக்கும், தங்கத்தினுடைய விலை இந்தியாவில் எப்போது குறையும், இது போன்ற சந்தேகங்கள் நம்முடைய முதலீட்டாளர்களுக்கு நிச்சயமாக இருக்கக்கூடும். Nanayam Vikatan வாசகர்களுக்கு வணக்கம். Nanayam Vikatan வாசகர்கள் தொடர்ந்து பல்வேறு தலைப்புகளில் இந்த வீடியோ பதிவுகளை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் தங்கத்தினுடைய விலை அதிகரித்து காணப்படுவது எல்லோருக்கும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. தங்கத்தினுடைய விலை இந்த அளவிற்கு கிட்டத்தட்ட ஒரு ட்ராய் அவுன்ஸ் இரண்டாயிரத்தி முந்நூறு டாலர்கள் என்ற அளவிற்கு அதிகரித்து வர்த்தகம் நடைபெற்று வருகிறது சர்வதேச சந்தையில். இந்த விலை ஏற்றத்திற்கு என்னென்ன காரணங்கள், இந்த இடத்திலிருந்து தங்கம் எந்த அடுத்த கட்டத்திற்கு நகரும், இது முதலீட்டுக்கு ஏற்ற தருணமா என்பதை பற்றி நாம் தற்போது பார்க்கலாம். பிப்ரவரி மாதத்திற்கு பிறகு பார்க்கும்பொழுது கடந்த ஒன்றரை மாத காலத்தில் பார்க்கும்பொழுது தங்கத்தினுடைய விலையானது கிட்டத்தட்ட ஒரு பதினேழு சதவீதம் என்ற அளவுக்கு அதிகரித்து காணப்படுகிறது. இந்த இந்த ஏற்றம் எதன் அடிப்படையில் நடைபெறுகிறது என்பதற்கு முன்பாக குறிப்பாக சர்வதேச சந்தையில் பெரும்பாலான கமாடிட்டி சார்ந்த பொருட்கள் அனைத்துமே அமெரிக்க டாலரில் வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. உலக நாடுகளில் பார்க்கும்பொழுது அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் சர்வதேச கரன்சியாக அந்நிய செலாவணியாக ஒரு டாலரை, அமெரிக்க டாலர்களை கையிருப்பாக வைத்துள்ளது. ஸோ இந்த மாதிரியான ஒரு டாலரினுடைய தேவை அதிகரித்து காணப்படுகிறது. இந்த நிலையில தான் பார்க்கும் பொழுது அமெரிக்க டாலரினுடைய போக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது, இதனுடைய டாலர் அதிகரிக்கும் போதெல்லாம் பொதுவாக பார்க்கும்பொழுது கமாடிட்டி விலைகள்லாம் சரியக்கூடும். ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் பார்க்கும்போது அமெரிக்க டாலர் வலுவான நிலையிலேயே காணப்படுகிறது. அமெரிக்க டாலர் இண்டெக்ஸ் பார்க்கும்போது நூற்றி நான்கு என்ற குறியீடாக இருக்கிறது. இருந்த போதிலும் பார்க்க ஏன் தங்கம் விலை அதிகரித்து காணப்படுகிறது? குறிப்பாக பார்க்கும்பொழுது முக்கியமான ஒரு காரணமாக நாம் பார்க்க இருப்பது சீனாவுடைய நகர்வு. அவர்களுடைய பொருளாதாரத்தில் பிரிக்கும்போது பார்க்கும்பொழுது கோவிடுக்கு பிறகாக அவருடைய பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு சரிவை சந்தித்தது. கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பார்க்கும்பொழுது சீனாவுடைய கரன்சி, அவங்களுடைய யுவான் கரன்சி எப்படி இருக்கிறது, தற்போது எந்த அளவுக்கு டாலருக்கு நிகராக சரிந்து காணப்படுகிறது, இதனுடைய அடிப்படையில் பார்க்கும்பொழுது பெரும்பாலான அவங்களுடைய கையிருப்பாக டாலர், அமெரிக்க டாலரை கையிருப்பாக வைத்துள்ளது.
ஸோ சீனா தங்களுடைய கையிருப்பான டாலரை தற்பொழுது விற்று வருகிறது. கடந்த பத்து வருடங்களில் பார்க்கும் பொழுது அவர்களுடைய கையிருப்பு டாலரிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் தேர்ட் என்று சொல்லக்கூடிய மூன்றில் ஒரு பாகத்தை டாலரிலிருந்து குறைத்து தங்களுடைய முதலீடு கையிருப்பு அந்நிய செலாவணி கையிருப்பாக தங்கத்தையாக தங்கத்தின் மீது முதலீடு மாற்றி அமைத்துள்ளது. ஸோ தங்கத்தினுடைய தேவை தொடர்ந்து சீனாவுடைய முதலீடு முதலீடாக அதிகரித்து காணப்படுவது தங்கத்தினுடைய விலையேற்றத்திற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. சீனா கடந்த பதினாறு மாதங்களாக தொடர்ச்சியாக தங்கத்தின் மீது முதலீடு செய்து வருகிறது. தங் சீனா மட்டும் இல்லாமல் பெரும்பாலான மத்திய வங்கிகள், அதாவது சென்ட்ரல் பேங்க்ஸ் அனைத்துமே தங்கத்தின் மீது முதலீடுகளை மேற்கொண்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டினுடைய மூன்றாவது காலாண்டில் எழுபத்தி ஏழு மெட்ரிக் டன்களாக இருந்த தங்கத்தின் மீதான முதலீடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபத்தி ஓரு மெட்ரிக் டன்களாக கிட்டத்தட்ட ஒரு நான்கு மடங்கு தங்களுடைய முதலீடுகளை அதிகரித்து காணப்பட்டுள்ளது. ஆக தங்கத்தின் மீதான முதலீடுகள் பெரிய அளவில் மத்திய வங்கிகளே தங்களுடைய பாதுகாப்பு முதலீடாக பார்க்கின்றன. அப்படி இருக்கும் பொழுது சீனாவுடைய பொது சீனாவுடைய பொதுமக்களாகட்டும் அவர்கள் நாட்டினுடைய ரியல் எஸ்டேட் துறையானது மிகப்பெரிய அளவில் ஒரு வலுவிழந்து காணப்படுகின்ற நிலையில் அவர்களுடைய முதலீடு மாற்று முதலீடாக தங்கத்தை தேர்வு செய்துள்ளது காரணமாக இந்த தங்கத்தினுடைய விலையானது அதிகரித்து காணப்படுகிறது. சரி, இப்பொழுது இந்த காலகட்டத்திலிருந்து தங்கம் எந்த நிலைக்கு நகரும் என்று பார்க்கும் பொழுது அமெரிக்காவிலிருந்து சென்ற வாரத்தில் வெளியான ஒரு புள்ளி விவரம் என்று பார்க்கும்பொழுது ஜாப் ரிப்போர்ட் நன்றாக இருந்தது. சந்தைகள் எதிர்பார்த்ததை விட நன்றாகவே காணப்பட்டது. யூரோ ஜோன் என்று சொல்லக்கூடிய ஐரோப்பிய பிராந்தியத்திலையும் சந்தைகள் எதிர்பார்க்காத ஒரு பிஎம்ஐ குறியீடு பாசிட்டிவாக காணப்பட்டது. ஆஸ்திரேலியன் டாலர் வலுவாக காணப்பட்டது. நியூசிலாந்துடைய டாலரும் அது கிட்டத்தட்ட ஒரு கரன்சி மார்க்கெட்டில் பார்க்கும்போது வலுவான நிலையிலே காணப்படுகிறது. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில தங்கம் வந்து பொருளாதாரம் நன்றாக இருக்கும் பொழுது தங்கத்தை ஏன் தேர்வு செய்ய வேண்டும்? அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதிரி பொருளாதாரம் நன்றாக இருக்கும் பொழுது கமாடிட்டி பொருட்களுடைய விலைகள் சற்று அதிகரிக்க ஆரம்பித்துள்ளன. குறிப்பாக காப்பருடைய விலை அதிகரித்துள்ளது, கச்சாயினுடைய விலை அதிகரித்து காணப்படுகிறது. இது மீண்டும் பணவீக்கத்தை தோற்றுவிக்கக்கூடும் என்கின்ற அச்சம் வந்து முதலீட்டாளர்களுக்கு காணப்படுகிறது. ஸோ இந்த அச்சத்தின் காரணமாக தங்கம் ஒரு பாதுகாப்பான முதலீடாக தேர்வு செய்து வருகிறார்கள். ஸோ இந்த காலகட்டத்தில் அமெரிக்காவுடைய ஃபெடரலானது வரக்கூடிய காலகட்டத்தில் ஜூன் மாதம் கூட்டமாகட்டும் அல்லது அடுத்து வரக்கூடிய கூட்டங்களில் கிட்டத்தட்ட வட்டி விகிதங்களை குறைக்கக்கூடும் என்கின்ற அறிவிப்பும் வெளியாகி உள்ளது. இவையெல்லாம் இந்த மாதிரி வட்டி விகிதங்களை குறைக்கும் பொழுது பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும் பொழுது கமாடிட்டி விலையினுடைய விலையும் அதிகரிக்க காரணமாக இருக்கின்றன. ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த நிலையிலிருந்து கிட்டத்தட்ட தங்கத்தினுடைய விலை மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு முதல் எட்நூறு டாலர்கள் வரை சர்வதேச சந்தையில் இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு டாலர்கள் இருக்கின்றது என்றால் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர்கள் வரை செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் எந்த அளவுக்கு மேல் நோக்கி நகர்கிறதோ அதே அளவிற்கு ஓரளவுக்கு அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆவது மீண்டும் சரிவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. ஆக முதலீட்டாளர்களை பொறுத்தவரை குறிப்பாக சிறு முதலீட்டாளர்கள் தங்களுடைய தேவைக்கான தங்கத்தை மட்டும் முதலீடு செய்வது நல்லது. அதாவது ஒரு தங்களுடைய வீட்டில் நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வுகள் காரணமாக தேவை எந்த அளவு இருக்கிறதோ அதன் மீதான ஒரு ஆபரண தங்கமோ எந்த அளவுக்கு வேண்டுமோ அதை மட்டும் முதலீடு செய்வது நல்லது. மற்றபடி நீண்டகால முதலீடாக நாம் பார்க்குமே ஆனால் கிட்டத்தட்ட எஸ்ஜிபி என்று சொல்லக்கூடிய சாவரின் கோல்டு பாண்ட் அல்லது கோல்டு பி கோல்டு இடிஎஃப் மீதான முதலீடுகளை மேற்கொள்வது சாலச் சிறந்தது. ஸோ நம்முடைய முதலீடுகள் நம்முடைய தேவைகளின் எந்த அளவுக்கு என்ன தேவை என்பதை புரிந்து கொண்டு எப்போது நமக்கு இதனுடைய ரிட்டர்ன்ஸ் தேவைப்படும் என்கின்ற ஒரு கிட்டத்தட்ட ஒரு புரிதலோடு நம்முடைய மு முதலீடுகளை மேற்கொண்டால் நிச்சயமாக பலன் தரும். தங்கத்தினுடைய விலை இந்திய அளவில் எப்படி இருக்கும், தங்கத்தினுடைய விலை இந்தியாவில் எப்போது குறையும், இது போன்ற சந்தேகங்கள் நம்முடைய முதலீட்டாளர்களுக்கு நிச்சயமாக இருக்கக்கூடும். இந்திய அளவில் பார்க்கும் பொழுது தங்கத்தினுடைய விலை அதிகரித்து காணப்படுவதற்கு முக்கிய காரணம் இந்திய ரூபாயினுடைய மதிப்பு அமெரிக்க டாலருக்கு நிகராக எந்த அளவுக்கு சரிகிறது அல்லது எந்த அளவுக்கு வலுவடைகிறது என்பதை பொறுத்து அமையக்கூடியும். ஏனென்றால் இந்தியாவை பொறுத்தவரை நம் தங்கம் என்பது இறக்குமதி செய்து தான் நமது விற்பனை நடைபெற்று வருகிறது. ஆக சர்வதேச அளவினுடைய விலையை தான் பெரும்பாலும் இந்திய ரூபாய்களை இது வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு காரணமாக இருக்கிறது. இது தவிர முக்கியமாக இப்போதைய இந்த விலையேற்றத்திற்கு மற்றொரு முக்கிய இரண்டு காரணங்கள் என்னவென்று பார்த்தால், ரஷ்யா உக்ரைனுடைய போரானது கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக தொடர்ச்சியாக முடிவுக்கு வராமல் தொடர்ந்து அது நடைபெற்று வருகிறது ஒரு காரணம். இரண்டாவதாக இஸ்ரேல் மற்றும் காசா இடையிலான தாக்குதல்கள், இது வந்து ஒரு எதிர்மறையான சில விளைவுகளை தோற்றுவித்துள்ளன. குறிப்பாக செங்கடல் என்று சொல்லக்கூடிய ரெட்சி கடல் மார்க்கமாக ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லக்கூடிய போக்குவரத்தில் பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்தியுள்ளன. ஆக பொருட்களுடைய விலை கடுமையாக உயர்ந்து வருகின்றது. சமீபத்தில் பார்க்கும்போது காப்பர் ஆகட்டும், கச்சா எண்ணெயுடைய விலை இவையெல்லாமே தொடர்ந்து அதிகரித்து காணப்படுவது மீண்டும் பணவீக்கத்தை தோற்றுவிக்கக்கூடும் என்கின்ற அச்சம் சந்தையில் பெரிய அளவில் முதலீட்டாளர்களுக்கு காணப்படுகிறது. ஆக இந்த மாதிரியான காரணங்களில் பார்க்கும்பொழுது தங்கத்தினுடைய விலையானது தொடர்ச்சி தொடர்ச்சியாக அதிகரித்தே காணப்படுகிறது. இது எந்த அளவில் இப்போது பார்க்கும்பொழுது இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாயில் இருக்குது. இது எந்த அளவுக்கு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு டாலர்கள் மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் சர்வதேச சந்தையில் இருக்கின்றன. இதனுடைய தாக்கமானது இந்திய சந்தைகளை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு சவரன் கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் ரூபாய் என்ற அளவிற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆக முதலீட்டாளர்கள் நம்மளுடைய தேவை என்னவோ அதற்கு மேலாக முதலீடு செய்யாமல் நீண்டகால முதலீடாக எப்பொழுதெல்லாம் குறைகிறதோ அப்போது நம்முடைய முதலீடுகளை, இந்த தங்கத்தின் மீதான முதலீடுகளை மேற்கொள்வது மிக்க ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்று நாம் கருதலாம். வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், Nanayam Vikatan உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.